நாய்க்கடிக்கு ஊசி போட்டும் சிலருக்கு உயிரிழப்பு ஏற்படுவது குறித்து நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு மருத்துவர் சையது ஹாரிஸ் அளித்த விளக்கத்தை தற்போது பார்க்கலாம்.
கோல்ட் செயின் ஸ்டோரேஜ்னு சொல்லுவோம். அந்த வேக்சின்ஸ் ப்ரொடக்ஷன்ல இருந்து அதை ஸ்டோர் பண்ணி நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் நம்ம பேஷண்ட்க்கு கொடுக்குற இந்த கோல்ட் செயின் ஸ்டோரேஜை வந்து அதை ஒரு ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணாதான் அந்த வேக்சின்ஸோடைய குவாலிட்டி உங்களுக்கு வந்து அது நல்லா இருக்கும், அதோடைய எஃபெக்டிவ் வந்து உங்களுக்கு சரியா இருக்கும். ஸோ இங்கே நடுவில் எங்கேயாவது வந்து அந்த கோல்ட் செயின் ஸ்டோரேஜ் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்க, அந்த டெம்பரேச்சர் சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்கன்னா அந்த வேக்சினோடைய எஃபிகசி வந்து உங்களுக்கு குறைறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ ஒரு சில இடத்துல வந்து உங்களுக்கு இந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க கொண்டு வரும்போது அங்கே ஏதாவது ஒரு ப்ராப்பராக அது சரியாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அந்த வேக்சின்ஸோட எஃபிகசி சரியா இல்லாமல் அதனால வந்து லேட்டஸ்ட் ஸ்டேஜஸ்ல வந்து பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலோடைய அந்த quality chain they have to follow. இந்த கோல்ட் செயின் வந்து ப்ராப்பராக அவங்க ஃபாலோ பண்றாங்களாங்கிறது we have to ensure ஒன்று. ரெண்டாவது, நம்ம அந்த வேக்சினோடைய டோசேஜ் அண்ட் ஷெட்யூல் சொல்றோம் இல்லையா, அந்த ஷெட்யூலை வந்து ப்ராப்பராக அவர் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியமானது.